ஹலோ, ஹாய், வணக்கம் அனைவருக்கும். குட் ஆஃப்டர்நூன், மதிய வணக்கம். ஹலோ, ஹாய், வணக்கம். ஹே, ஹாய். உடம்புனா சரியாகல. இதுக்கு கோவம் இன்னும் சரியாகல, அப்படியே தான் இருக்குது. மாதிரி தலை கர கர கரன்னு சுற்றுது, வயிறு வலிக்குது. நான் இப்போ தான் மொபைலே ஆன் பண்ணேன். இதுக்கு முன்னாடி லைவு எந்த ஒரு ஃபோனுமே நான் பார்க்கல, யூடியூப்பே வரல. நைட்டு சாப்பிடவே இல்லை. நேற்றுக்கு காலையிலேருந்தே எனக்கு உடம்பு சரியில்லை. நேற்றுக்கு காலைல ஒரு பதினோரு மணிலேருந்து உடம்பு சரியில்லை. ஃபுட் பாய்சன் சரியாக தெரியல. தலை மயக்கமாக, வயிற்று வலி, வாந்தி எடுத்துக்கிட்டு முடியல. ஹாஸ்பிட்டல்லாம் போகல, டேப்லெட் மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டேன்.
ஹாஸ்பிட்டல் போனால் ஊசி போடுவாங்க. அதனால் எனக்கு ஊசின்னா பயம். அதனால் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். டேப்லெட்லேயே சரியாயிடும். மேக்ஸிமம் இன்றைக்கி சரியாயிடுவேன். இப்போ தான் சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு சரி அப்படியே லைவ் போட்டு கொஞ்ச நேரம் பேசுவோம், பேசினா உடம்பு ஓரளவுக்கு சரியாயிடும் அப்படின்ட்டு லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். <laughs> தெரியல என்ன ப்ராப்ளம்னு. நமக்கு ஊசினா பயம், அந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான். மற்றபடினா ஒன்றும் பிரச்சனை. அதான் டேப்லெட் போட்டேன், ஓரளவுக்கு சரியாயிடும். எப்படியும் இன்றைக்கி சரியாயிடுவேன். நாளைக்கு கொண்டா வேலைக்கு போகணும்ல, அதனால தான். <laughs> Same same same. எனக்குலாம் ரொம்ப பயம். இல்லை இன்றைக்கி சரியாயிடும். அதான் சொல்கிறேனே, எங்கள் வீட்டுக்காரம்மா கா நைட்லேருந்து கத்திகிட்ருக்கு, எங்கள் மாமனார் கத்திகிட்ருக்காரு. ஊசினா ரொம்ப பயம். சாக்லேட்டு. ஹலோ ஹாய் வணக்கம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஓகே, என்னமோ பண்ணு போ, பாய். ம் சரி ஓகே பாய். உங்களுக்கு எதாவது வேலை இருக்காட்டுக்கு. Hello horn seven three zero nine. Hello. புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். I am Esther. Okay okay, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ.
I just subscribe, give you like. Okay okay, thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ரீல்ஸ்னால் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Support pannunga friends. வணக்கம். புதுசாக வந்தவங்க அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் Like பண்ணுறீங்கன்னு. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து லைவ் போடுறதுக்கு எனக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள். பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா Like வரும். தயவு செஞ்சு Like பண்ணுங்கள், Support பண்ணுங்கள் friends. I am from America. Wow, nice country. வேறு லெவல் போங்க. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பேசலாம். வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்கள் எஸ்தர் சேனலில் வீடியோஸ் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. பரிகாரம் இயேசு கிறிஸ்து ரத்தம். Raja Singh, hi bro, hi, வணக்கம். குமரன், இயேசு கிறிஸ்து ரத்தம் தேவனுடைய. ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், Support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Have a nice day. Thank you, thank you Esther. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். தயவு செஞ்சு என்னோடய ரீல்ஸ்னால் பாருங்கள், பார்த்து ரீல்ஸை ஷேர் பண்ணுங்கள். ரீல்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்ன? கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்டும் எனக்கு என்னால் பார்க்க முடியலை. இது ஷேரு வேறு. இது பரினோ ஹாய். பார்க்க முடியலையா? சரி ஓகேங்க, கண்ணை பொத்திக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க, அப்போ நல்லா பார்க்கலாம். சரிங்களா? Thank you. இந்த மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு மனசு வேணும். ரொம்ப ரொம்ப thank you. வணக்கம் நண்பர்களே. தயவு செஞ்சு பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe pannunga friends, support பண்ணுங்கள். வணக்கம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே. வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். வணக்கம். என்ன மாதிரி பசங்களை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
இப்படி பேசினா ஒரு பைத்தியம்
நீ இப்படியே பேசிகிட்டு இருந்தால் உனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும் அப்படி தானே சொல்ல வரீங்க? சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். கௌரி சங்கர் ஹாய்மா, வணக்கம். எப்படி ப்ரோ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம்.
Support பண்ணுங்க, பேசலாம். வணக்கம். அப்பா கௌரி சங்கர் என்னாச்சு ஒரு மாதிரி பார்க்குறீங்க? என்னையும் ஒரு பைத்தியக்காரனாக நினச்சி தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. வைரல் தாத்தா, வைத்தவழி தாத்தா. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? Support pannunga friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வண்டி வெயில்லயே போட்டு வச்சிருக்கியே, நிழல்ல நிறுத்தலாம்ல? ஆ.
ஆ நிறுத்தணுமா, வரேன். இல்லை அப்படியே நிறுத்துறியா தள்ளி?
ம்.
ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலில் Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். யாராவது இருக்கீங்களா? எனிபடி? ஹலோ இருக்கவங்க அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய். சொல்வதெல்லாம் உண்மை. யாராவது வாங்க பேசுவோம். எனிபடி யாராவது இருக்கீங்களா? ஹலோ.
ஹலோ வணக்கம். ஹலோ ஹலோ வணக்கம். ஹலோ என்ன ஹலோ ஹலோன்னு பைத்தியக்காரன் மாதிரி கத்த வைக்காதீங்க, தயவு செஞ்சு வாங்க பேசுவோம். என்னால் முடியல, பைத்தியம் முடிச்சிடும் போல. ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். புதுசாக இருந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ ஹலோ ஹாய் வணக்கம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், Support pannunga friends. வணக்கம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சண்டியர் ஹாய். யாராவது இருக்கீங்களா? ஹலோ சாமி தண்ணி மட்டும் கொஞ்சம் தெரியும். வணக்கம். வாங்க வாங்க பேசலாம்.
இது போதுமா?
போதும்னு நினைக்கிறேன். பார்ப்பவர்கள் நேரத்தை வீணாக்குங்க வீணாக்குறாங்க. நீயும் கமெண்ட் மட்டும் பார்த்து பேசுறது எந்த பயனும் இல்லை. அர்த்தமுள்ள விஷயம் சொல்லுங்கள். ஸ்ரீராம் ஹாய் ப்ரோ. நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க ரைட்டு தான். ஏதாவது இதை பற்றி பேசுங்கன்னு சொன்னீங்கன்னா அதை பற்றி ஏதாவது பேசலாம். ஏன்னா யார் கமெண்ட் பண்ணாலும் ஏதாவது பேசினா தான் அர்த்தமான ஒரு இது சொல்ல முடியும். நம்ம என்ன சொல்கிறது சொல்லுங்கள். இப்போது நீங்கள் ஏதாவது கண் இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் பேச தான் போகிறேன். பேசாமல் விட்டுருவேனா? அந்த மாதிரி யாரும் பே இதை பற்றி பேசுங்க அப்படின்னு யாரும் எதுவும் சொல்கிறது இல்லையா? அப்படின்னா என்ன ப்ரோ சொல்கிறது? அவங்கவுங்க வீ நேரத்தெல்லாம் வீணாக்கல ப்ரோ. நான் என்ன ப்ரோ பண்ணுறேன்? யாராவது இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பேசலாம். வணக்கம். Show your arms. Bro comedy பண்ணாதீங்க ப்ரோ. இது சும்மா ப்ரோ காமெடி பண்ணாதீங்க ப்ரோ. மிகப்பெரிய ஒரு பெரிய தொப்பை வச்சுருக்கேன் நான். சிக்ஸ் பேக் வச்சுருக்கேன். ஏன் ப்ரோ காமெடி பண்ணுறீங்க? ஜிம்முக்கு நீங்கள் போங்க ப்ரோ. நான் ஜிம்முக்கு போகிறதே விட்டேன் ப்ரோ. உடம்பு ரொம்ப இதாகிடுச்சு ப்ரோ. வேலைக்கு போய்ட்டு வர டைமிங்கில் ஒன்றும் சரி வரல ப்ரோ. தூக்கம் சரியாக இல்லை. நிறையா ஹெல்த் இஷ்யூ வருது. அதனால் ஜிம்முக்கு போகிறதே விட்டேன் ப்ரோ.
புரியல ப்ரோ.